60% வரை தள்ளுபடியுடன் நவம்பர் 26 முதல் 30 வரை அபான்ஸ் பிளாக் ஃப்ரைடே.
DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய இந்த மிகவும் முக்கியமான பொழுதிலே ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ் ஒன்று நடந்திருக்கின்றது. ஆக இளவாலை ஞான வைரவர் அறநிலை பாடசாலை வளாகத்திலே ஒரு அருமையான பண்டை தமிழர்களுடைய விளையாட்டுக்கள். அப்போ இன்றைய புது சந்ததிக்கு இந்த பண்டைய தமிழர்களுடைய விளையாட்டுக்கள் தெரியாது. பண்டைய தமிழர்களுடைய வீரம், அகம், புறம். அகம் என்றால் காதல், புறம் என்றால் வீரம். இது இணைந்த விளையாட்டுக்கள், இது இணைந்த இலக்கியங்கள் இந்த அடுத்த சந்ததிக்கு கொடுக்க வேண்டும். ஆக இளவாலையில் ஒரு அருமையான நிகழ்ச்சி இந்த ஞானவைரவர் அறநெறி பாடசாலையில் இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் எங்களுடைய தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டுக்கள் தொடர்பான பயிற்சி நடைபெற்று பாரம்பரிய விளையாட்டுக்கள் அங்கே போட்டிகளாக நடைபெற்றன. ஆக இன்று எங்களுடைய பாரம்பரியங்கள் சிதைந்து அழிந்து கலாச்சார சீரழிவுகள் ஏற்படுகின்ற இன்றைய காலத்தில் இந்த செயலாற்றிய ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ் அவர்களுக்கு வாழ்த்துகிறோம். ஆக அங்கே அவர்கள் இந்த யானைக்கு கண் வைத்தல், கிட்டியும் பொல்லும், தேங்காய் திருவுதல் போட்டி, கிடுகு பின்னுதல் போட்டி, கிளித்தட்டு போட்டி, ஆக அந்த கெந்தி தொடுதல் போட்டி, பல எல்லாம் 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 சிறு விளையாட்டுக்கள், பெரு விளையாட்டுக்கள், எல்லா விளையாட்டுக்களிலும் அந்த பயிற்சியை வழங்குகின்ற பொழுது அந்த பயிற்சியை புற வந்தவர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் மிக மகிழ்ச்சியோடு வந்தார்கள். அப்போ இந்த சந்தர்ப்பங்கள் தான் பிள்ளைகளுக்கு கிடைப்பதில்லை. அப்போ நாங்கள் சந்தர்ப்பங்களை கொடுத்தால் ஆக எல்லாம் நாங்கள் மறந்து போகிறோம், பாரம்பரிய தமிழற்ற விளையாட்டை மறந்து போகிறோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோமே ஒழிய செயலில் இறங்க வேண்டும் என்பதுக்கு தான் இந்த பெஸ்ட் ப்ராக்டிஸ். ஆக இது ஒவ்வொரு அறநெறி பாடசாலைகளின் ஊடாகவும் இந்த கலாச்சார அமைச்சும் இணைந்து இந்த பாரம்பரிய விளையாட்டுக்களை எமது கிராமங்களிலே பயிற்சி வழங்குவதோடு விளையாடுவதற்கான சந்தர்ப்பங்களை வழங்குகின்ற போது ஒரு ஆளுமை விருத்தி, உளவியல் ஆற்றல் விருத்தி, அப்போ பாருங்க வெற்றி தோல்வியை சமமாக ஏற்கின்ற பண்பு விருத்தி, இது சமூக ரீதியாக ஏற்படும். ஆக உளவியல் ரீதியான ஒரு பலம் எங்களுக்கு கிடைக்கும். அப்போ சில பாடசாலைகளில் விளையாட்டு போட்டி நடக்கிற அதே நேரத்தில் பாரம்பரிய விளையாட்டுகளை வருஷ பிறப்புக்கு அடுத்த அடுத்த நாள் பாடசாலையில் வைப்பார்கள். அது அருமையான விஷயம். ஆனால் இன்று பெரும்பாலான பாடசாலையில் அந்த பாரம்பரிய விளையாட்டுகள் வைப்பது இல்லை. ஆகவே இதுவும் மாற்றப்பட வேண்டும். எல்லா பாடசாலைகளிலும் அந்தந்த பாடசாலையினுடைய இயல் தகவுக்கு ஏற்ப அந்த சிறுவர்களுக்கு இந்த பாரம்பரிய விளையாட்டு அனுபவங்களை, தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டுக்களை அவர்கள் பழகி, அவர்கள் அந்த விளையாட்டுக்களில் ஈடுபட்டு அந்த அனுபவத்தை பெறுதல், அது நேரடி அனுபவம். அந்த அனுபவம் அவர்களுக்கு ஆளுமையையும் ஆற்றலையும் வளர்க்கும். ஆக பாடசாலையில் இணை பாட விதான கலைத்திட்டங்கள் பாருங்க, கலைத்திட்டம் இருக்குது. அப்போ இப்போ புதிய கல்வி சீர்திருத்தத்தில் இணை பாட விதான கலைத்திட்டமும் கலைத்திட்டத்தோடு லிங்க் பண்ணுது, இணைக்குது. ஆக இதில் ஒரு மிக முக்கியமான பங்கு இந்த பாரம்பரிய விளையாட்டுக்களை எமது மண்ணிலே மீண்டும் துளிர்விட வைப்பதன் மூலம் எமது பண்பாடு, எமது மொழி ஆளுமை, எங்களுடைய மண் பற்று, எங்களுடைய கிராமிய பற்று, இதெல்லாம் மிக உயர்ந்ததாக காணப்படும். அப்போ இந்த மண்ணில் வாழ்கிற இளைஞர்கள், யுவதிகள், சிறுவர்கள் அந்த மண் பற்று அவர்களுக்கு இந்த விளையாட்டை விளையாடுகின்ற பொழுது ஏற்படும். அது ஒரு பெரிய உளவியல் பரிமாணம். அப்போ இந்த வகையில் எங்களுடைய பெற்றோர்களும் சமூகத்தவர்களும் சமூக நிறுவனங்களும் குறிப்பாக அறநெறி பாடசாலைகள் இந்த விளையாட்டு போட்டிகளை, தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டுக்களை பயிற்றுவிக்கிறது உண்டு. அது மிக முக்கியமானது. பாருங்கள், பயிற்றுவிச்சுத்தான் விளையாட்டில் ஈடுபடணும், ஒரே டக்குண்ட விளையாட்டில் ஈடுபடக்கூடாது. அப்போ அந்த வகையில் இது ஒரு மிக உயர்ந்த ஆளுமையை எங்களுக்கு அள்ளித்தரும். நன்றி, வணக்கம்.